நம் பாரம்பரிய ஜோதிடத்தில் ஒரு சுவாரஸ்யமான திருப்பம். சனி பகவானின் அஸ்தமனம் வரும் 40 நாட்களில் 4 ராசிகளின் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றப் போகிறது என்கிறார்கள். இதன் உண்மை என்ன?
அது மிகவும் கவனிக்கத்தக்க விஷயம். கும்பராசியில் இருக்கும் சனி பகவான் பிப்ரவரி இறுதியில் அஸ்தமிக்கும்போது அதன் தாக்கம் சில ராசிகளுக்கு மிகவும் தீவிரமாக இருக்கும்.
ஆமாம், குறிப்பாக மேஷம், கடகம், சிம்மம், மகரம் ஆகிய 4 ராசிகள் மிகவும் பாதிக்கப்படும். முதலில் மேஷ ராசிக்காரர்களை பற்றி பேசலாம். அவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பெரும் சவால்கள் காத்திருக்கின்றன.
அப்படியா? அவர்கள் எப்படி இந்த காலகட்டத்தை சமாளிக்க வேண்டும்?
மேஷ ராசிக்காரர்கள் தங்கள் பேச்சில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் சிறிய வார்த்தைகள் கூட பெரிய பிரச்சனைகளாக மாறக்கூடும். அவர்களின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம்.
கடகராசிக்காரர்களுக்கு தொழில்துறையில் சவால்கள் இருப்பதாக கேள்விப்பட்டேன். அது உண்மையா?
மிகவும் சரி. கடக ராசிக்காரர்கள் அலுவலகத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்களை பற்றிய அவதூறுகள் பரவக்கூடும். சக ஊழியர்களுடன் மோதல்கள் ஏற்படலாம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இது கடினமான காலம்தானே? அவர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள்?
சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிதி இழப்புகள் ஏற்படலாம். திருமண வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். தொழில் ரீதியான முடிவுகளை எடுக்கும்போது இருமுறை யோசிக்க வேண்டும்.
மகர ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும் என்கிறார்களே.
ஆமாம், மகர ராசிக்காரர்களுக்கு இது மிகவும் உணர்ச்சிகரமான காலம். சிறிய விஷயங்கள் கூட பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும். மற்றவர்களின் வார்த்தைகள் ஆழமாக பாதிக்கக்கூடும்.
இந்த காலகட்டத்தில் என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம்?
சனிக்கிழமைகளில் எண்ணெய் தீபம் ஏற்றுவது, கருப்பு நிற பொருட்களை தானம் செய்வது மிகவும் நல்லது. தியானம், யோகா போன்றவற்றை பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுடன் அதிக நேரம் செலவிடுவது முக்கியம்.
இந்த 40 நாட்களை எப்படி சிறப்பாக கடக்கலாம்?
பொறுமை மிக முக்கியம். புதிய முதலீடுகள், முக்கிய முடிவுகளை தவிர்க்க வேண்டும். நேர்மறையான சிந்தனையுடன் இருக்க வேண்டும். இது ஒரு சோதனை காலம், இது கடந்து செல்லும். நம்பிக்கையுடன் இருப்போம். நல்ல செயல்களில் ஈடுபடுவோம்.
இறுதியாக, இந்த காலத்தில் ஆன்மீக ரீதியாக என்ன செய்யலாம்?
கோயில்களுக்கு சென்று வழிபடலாம். ஏழைகளுக்கு உதவி செய்யலாம். பெரியவர்களின் ஆசிர்வாதத்தை பெறலாம். இறைவனின் அருள் நம்மை காக்கும். நல்ல எண்ணங்களுடன் வாழ்ந்தால் எந்த சோதனையையும் வெற்றிகரமாக கடக்கலாம்.
ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.